நிறைவான பலன் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் முதல்ல செய்கைக்கு தக்க பலனை ஆண்டவர் கொடுப்பார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றது ரூத்தின் சரித்திரம். எலிமெலேக்கு, நகோமி, இந்த ரெண்டு பேருக்கும் இரண்டு மகன்கள். ஆனால் சோதனையான காலகட்டத்திற்குள்ளாக கடந்து போகிறாங்க. எப்படி என்று பார்க்கும்பொழுது எலிமெலேக்கு இறந்து போகின்றார், நகோமி தனியாக இருக்கின்றாள். அப்போ பார்க்கும்பொழுது ரெண்டு பிள்ளைங்க, அந்த ரெண்டு பிள்ளைகளும் இறந்து போகிறாங்க. அப்போ மருமகள்கள் ரெண்டு பேரோட மாமியாராகிய நகோமி தனியாக இருக்காங்க. சரி, இந்த இடத்துல நமக்கு பஞ்சகாலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மோவாப் தேசத்துக்கு புறப்பட்டு போகிறாங்க. மோவாப் தேசத்துக்கு புறப்பட்டு போகும்போது ஓர்பாள் ஒரு மருமகள், மற்ற ஒரு மருமகள் ரூத் போகிறாங்க. அப்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்கள்லாம் இன்னும் சின்ன பிள்ளையாக இருக்கீங்களே, நீங்கள் இன்னும் வாழ வேண்டிய வயசு தான், நீங்கள் போய் கல்யாணம் பண்ணிவிட்டு நீங்கள் வாழுங்க, எனக்கு தான் இப்படி கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஓர்பாள் என்ன பண்ணுறா, அப்போது சரி அப்படின்னு சொல்லி முத்தமிட்டு அவள் பிரிஞ்சு போயிடுறான். ஆனால் ரூத் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கே நான் போவேன், உங்கள் ஜனம் யாரோ அந்த ஜனம் என் ஜனம், என் மாமியாரோட தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரூத் வருகின்ற காட்சியை பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த முத்தம் கொடுக்குறவங்கள மாத்திரம் நாம் ஈஸியாக எடை போட்டுறக்கூடாது. அந்த முத்தத்தில் பல அர்த்தம் இருக்கும் பிரியமானவர்களே. யூதாஸ் முத்தம் கொடுத்தான், இங்கே பார்த்தீங்கன்னா ஓர்பால் முத்தம் கொடுக்கின்றாள். ஆகவே முத்தம் கொடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாராவது முத்தம் வாங்கி கொள்ளும் போதும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டாவது பார்க்கும்போது ரூத்து உண்மையான அன்பு நிறைந்தவளாய் இருக்கின்றாள் முதல்ல. ரெண்டாவது பார்க்கும்பொழுது ரூத் என்ன பண்ணுறா, வயல்வெளிக்கு போகின்றாள், அங்கே போவாஸை சந்திக்கின்றாள். பாருங்க, கர்த்தர் நமக்காக நம்மை குறித்து சில பேரிடத்தில் விசாரித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வைப்பார். இப்போது உங்களை பற்றி யாருமே கேட்கலன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் போவாஸ் அங்கே வயல்வெளியில் இந்த பொண்ணு யார் அப்படின்னு சொல்லி விசாரிக்கின்ற ஒரு போவாஸை பார்க்கிறோம். அப்படிதான் நம்முடைய கடவுள் கூட விசாரித்து கொண்டிருக்கின்றார். நமக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கிறார். போவாஸ் என்ன சொல்கிறாரு, அந்த அம்மா கோதுமை மணியெல்லாம் பொறுக்கிட்டு இருக்காங்களே, சரி அவர் பிடிச்சி போனதுனால நிறைய கீழே போடுங்க, அந்த அம்மா பொறுக்கிட்டே போட்டோம் அப்படின்னு சொல்லி.
அப்போ போவாஸ் இடத்துல பேசும்பொழுது அவள் சொல்லுகின்ற இரண்டாவது ஒரு குணாதிசயம் என்ன தெரியுங்களா? ரூத் சொல்கிறா, நான் உனக்கு அடிமைப்பா அப்படின்னு. இந்த அடிமைன்றது ஸ்லேவ் இல்லை, கீழ்ப்படுகின்றவள், அன்புக்கு அடிமைன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி அடிமையாக இருக்கின்றேன் என்று சொல்லுகிறாள். பிரியமானவர்களே, முதல்ல அன்பு இருந்தால் தான் ரெண்டாவது அடிமையாக இருக்க முடியும். நம்ம அடிமை என்று சொல்லும்போது அன்பிற்கு அடிமை, கடவுளுக்கு அடிமையாக இருக்கின்றோம். இப்படியெல்லாம் இருந்தால் நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் இருக்கின்றோம். பிரியமானவர்களே, ரூத்துக்கு எப்படி ஆசீர்வாதம் தெரியுங்களா? 2வது அதிகாரம் 12வது வசனத்திலே, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். பாருங்க, நிறைவான பலன் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் முதல்ல செய்கைக்கு தக்க பலனை ஆண்டவர் கொடுப்பார். ரூத் அன்பாக இருந்தாங்க, ரூத்து அடிமையாக இருந்தாங்க. இது ரெண்டும் வெளியே பார்க்க தெரியாது. இது it is an inside matter, ஒரு இன்சைட் ஃபெய்த்து. அப்படி உள்ளான இடத்துல நாம் எப்படி ஒரு உண்மையாக இருக்கிறோமோ, அன்பு உள்ளான ஒரு காரியம், அடிமைத்தனம் என்பது கீழ்ப்படுகின்ற ஒரு காரியம், அதுவும் உள்ளானது. அது செயல்படும் பொழுது பிரியமானவர்களே, உன் செய்கைகளுக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு அளிப்பார். அடுத்தது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சட்டைகளின் கீழே வந்ததினாலே அவராலே உங்களுக்கு நிறைவான பலன் கிடைக்கும். ரூத்திடத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்ட இந்த பாடத்தோடு நிறைவான பலன் பெற்றவர்களாய் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட ரூத்தின் சரித்திரத்தை நாங்கள் சிந்திக்கும்படியாக, தியானிக்கும்படியாக தேவன் உதவி செய்தீர். உண்மையான அன்போடு உண்மையான கீழ்ப்படிதலோடு நாங்கள் வாழ்ந்து உம்முடைய நிறைவான பலனை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.